ஏழு நாளைக்கு ஏழு விதமான தொக்கு சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் டேல இருக்கோம். இன்னைக்கு என்ன தொக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தியான கருவேப்பிலை தொக்கு தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுல ஒரு எட்டு வரமிளகாய், இருபது பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நூறு கிராம் கருவேப்பிலை நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சூடு ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாத்திக்கலாம். அது கூட இருபத்தஞ்சு கிராம் புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அந்த புளிக்கரைசல இந்த கருவேப்பிலையில சேர்த்து மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். தொக்கு தாளிக்கிறதுக்கு அதே கடாய் மீண்டும் அடுப்புல வச்சுட்டு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துட்டு அது கூட அரைச்ச விழுதும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த தொக்கு நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா சூடு ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில்ல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த கருவேப்பிலை தொக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, அது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.